ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி பதினைந்தாம் நாள் புதன்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு உழவர் திருநாள். இன்று உழவர் திருநாள் சிறப்பாக எல்லா இடங்களிலும் கொண்டாடப்படுகிறது. கிராமங்களில் இந்த பெருநாளை மாட்டுப் பொங்கல் என்று சொல்வார்கள். நமக்கெல்லாம் உணவளித்து காப்பாற்றும் உழவர்களுக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி சொல்லும் நாள் இது. நம்முடைய தொன்மையான கலாச்சாரத்தில் ஏராளமான பண்டிகைகளையும் திருவிழாக்களையும் நம் முன்னோர்கள் நமக்கு பரிசாக விட்டு சென்றுள்ளனர். வாழ்க்கை என்பது ஒரு கொண்டாட்டம். அவைகளை ஆனந்தமாக கொண்டாடி மகிழ்வதை விட்டுவிட்டு இன்று நாம் வெகு சிரமப்பட்டு இயல்புக்கு மாறாக கடினமாக்கி கஷ்டப்படுகிறோம். ஞானிகள் இருவகைப்படுவர். அவர்கள் மெய்ஞானிகள், தத்துவ ஞானிகள் ஆவர். நம் உழவர் பெருமக்கள் மெய்ஞானிகள் வகைப்படுவர். மெய் என்றால் உடம்பு என்று பொருள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரோ என்பது நம் முன்னோர் வாக்கு. இந்த ஊன் வளர உண்டி கொடுக்கும் உழவர்கள் உண்மையான மெய்ஞானிகள். ஊனுடம்பு ஆலயம் என்கிறது திருமந்திரம். நம் இயல்புக்கு ஏற்ற, அதாவது குணத்திற்கேற்ற நல்ல வாழ்க்கையை இறைவன் நமக்கு அளித்துள்ளான். வாழ்க்கையை அதன் போக்கில் வாழ்ந்து கொண்டாட வேண்டும். அதற்கான ஏற்பாடே பண்டிகைகள், திருவிழாக்கள் எல்லாம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்பது குறள். உழவன் சேற்றில் கால் வைக்காவிட்டால் நாம் சோற்றில் கை வைக்க முடியாது என்று சொல்வார்கள். தனக்கு வேண்டிய உணவை தானே விளைவித்து தானும் உண்டு உலகுக்கும் வழங்கும் உழவன் போற்றத்தக்கவன். விவசாயத்தில் நல்ல லாபம் வராவிட்டாலும் பயன் கருதாது உலகம் உய்ய ஓயாது உழைக்கும் அவன் ஒரு ஆன்மீக அடையாளம். நிலங்களை உழுவது போல் உங்கள் உள்ளங்களை உழுது உங்கள் சொந்த ஆத்மாவை கண்டுகொள்ளுங்கள் என்கிறது விவிலியம்.
உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று பாடுகிறார் திருமூலர். ஆரோக்கியமான உடம்பு இல்லாமல் மெய்ஞானம் அடைய இயலாது என்று கூறுகிறார் திருமூலர். சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது. அதுபோல உடம்பு இல்லாமல் உயிர் வளராது. உடல் வளர்க்க உணவளிக்கும் உழவர்கள் மெய்ஞானிகள். உயிர் வளர்த்து தத்துவ ரீதியாக இறைவனை உணர்ந்து வீடு பேறு அடைய வழிகாட்டி அருளும் ஞானிகள் தத்துவ ஞானிகள். தன்னை உணரும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியின் மேல் வைத்த சிவன் அருளாலே என்பது திருமந்திரம். நம்முடைய முன்வினை பின்வினை இரண்டையும் களைந்து நம் உயிர் வளர்ப்போர் தத்துவ ஞானிகள். அந்த உயிரை தாங்கும் உடல் வளர்க்க உண்டி கொடுக்கும் உழவர்களும் தத்துவ ஞானிகளுக்கு இணையானவர்களே. போற்றுவோர் போற்றப்படுவர், தொழுவோர் தொழப்படுவர் என்பது ஆன்மீக விதி. இந்த உழவர் திருநாளில் உழவர் பெருமக்களை தொழுது நன்றி பாராட்டி மகிழ்வோமாக. ஓம் தத் சித். நாளை வேறு ஒரு தலைப்பில் தியானிப்போம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.